ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் sakkaraipongal ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் sakkaraipongal கிடைக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்க அளவுகள் எல்லாமே வந்து இன்றைக்கி மெஷரிங் கப்பில் தான் சொல்லியிருக்கேன். பாசிப்பருப்பு வேண்டான்னு நினச்சிங்கனாலும் அரிசியில் மட்டும் கூட sakkaraipongal செய்யலாம். இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பாசிப்பருப்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசியும் பருப்பையும் மூணு நாலு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து நல்லா ஊற வச்சு செய்யும் போது தான் நமக்கு பொங்கல் வந்து நல்லா குலைவாக கிடைக்கும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த தண்ணியை வடிச்சிட்டு அரிசியும் பருப்பையும் குக்கரில் சேர்த்திட்டு ரெண்டு கப் பால் மூணு கப் தண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து அளவு சரியான அளவு. இதே அளவில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். எப்பயுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா அந்த உப்பு வந்து ஸ்வீட்டோட அளவை வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு அதிகமாக சேர்த்தக்கூடாது, லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்திக்கணும். அதே மாதிரி வெல்லத்தோட அளவுகள் பார்த்திங்கன்னா எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் ரெண்டு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். கால் கப் தண்ணி சேர்த்திட்டு வெல்லத்தை வந்து உருக்கி மட்டும் எடுத்தோம்னா போதும். பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வெல்லத்தில் தூசி குப்பையெல்லாம் இருக்கும்ல, அதனால் அதை உருக்கி எடுத்து அதை வடித்து எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா அரிசியை வந்து விசில் அமுந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி குலைவாக நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ தயிர் சாப்பாடுக்கெல்லாம் எப்படி நல்லா மசிச்சு விடுவோம் அந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாம். பொங்கல் வந்து நல்லா குலைவாக இருந்தால் தான் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பொங்கலில் வந்து நம்ம வ வடித்து வச்ச வெள்ளைப்பாகை வந்து உள்ளே சேர்த்தி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வெள்ளைப்பாகை அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்குறக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அளவு சரியான அளவு. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துங்க, இனிப்பு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா அஞ்சு கப் வந்து எடுக்கணும். நீங்கள் ரெண்டு கப் பால் மூணு கப் நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம். பால் வேண்டாம்னு நினச்சிங்கனாலும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அஞ்சு கப் வந்து தண்ணியாகவும் சேர்த்தி விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை அதே மாதிரி கலர் வெல்லத்தோட கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டார்க் கலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்குறக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். sakkaraipongal வந்து ரொம்ப லைட் கலராக இருந்தால் பார்க்குறக்கு நல்லா இருக்காது. நல்லா டார்க் கலராக இருந்தால் பார்க்குறக்கு சூப்பராக இருக்கும். நான் எடுத்துருக்கிற வெல்லமே இன்றைக்கி கலர் வந்து எனக்கு லைட்டாக தான் கிடச்சிது. நெய் அளவு பார்த்திங்கன்னா அரை கப் எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி, ரெண்டு கப் வெல்லம், அரை கப் நெய், அஞ்சு கப் தண்ணி சேர்த்துங்க. பொங்கல் சூப்பரான அளவில் நமக்கு கிடைக்கும். அஞ்சு ஆறு ஏலக்காய் வந்து இடித்து சேர்த்திக்குங்க, வாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தி முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தி மறுபடியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். நெய் அளவு அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, நெய் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ முந்திரி திராட்சை சேர்த்துனதுக்கப்புறமா கலக்கி எடுத்தோன்னா நம்மளோட sakkaraipongal ரெடி. இந்த பொங்கல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். குக்கரில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.